வேலையில் ஜெயிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், உறவுகளை சமாளிக்கணும், உடம்ப பார்த்து கொள்ளணும். பாடா எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண முயற்சி செஞ்சு கடைசியில பேலன்ஸே இல்லாம நாம கீழே விழுந்துடுறோம். ஆனா ஜப்பான்ல ஒரு தத்துவம் இருக்கு, அதுக்கு பேர் நகோமி. அந்த தத்துவத்தின்படி வாழ்க்கைங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை, அதை நாம தீர்க்க தேவையில்லை, அது ஒரு கலை. ஏன் இந்த ஜப்பானிய கொள்கை நமக்கு முக்கியம்னு நான் நம்புறேன்னா, நாம் எப்போது பார்த்தாலும் அடுத்த லெவலுக்கு போகணும், ஜெயிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த ஓட்டத்தில் நிம்மதியை தொலைத்து விடுகிறோம். இன்றைக்கு அந்த ஜப்பானிய கலையை வைத்து நிம்மதியையும் இழக்காமல் வெற்றியை அடைகிறது எப்படின்னு 4 முக்கியமான வழிகளை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். முதல்ல நகோமினா என்னன்னு நம்முடைய ஸ்டைல்ல நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரண்டாவது, நமக்குள்ளேயே இருக்கிற முரண்பாடுகளை எப்படி ஒரு சூப்பர் பவரா மாத்துறதுன்னு பார்க்கலாம். மூன்றாவது, சமூகத்தோட சண்டை போடாம நம்ம தனித்துவத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கற்றுக்கொள்ளலாம். நான்காவதாக, நம்முடைய அன்றாட போர்க்களமாக தெரிகிற வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்கள்ல இந்த நகோமி நுட்பத்தை நாங்க எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோவோட இறுதியில உங்களுடைய மனதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாரம் இறங்கி ஒரு புதுவிதமான அமைதி கிடைக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை ஆரம்பிக்கலாம். முதலாவது, நகோமி என்றால் என்ன? ஜப்பான்ல பென்டோ பாக்ஸ்னு சொல்லி ஒரு சாப்பாட்டு முறை இருக்கிறது. ஆனால் அதை விட சிறப்பாக நம்முடைய வாழை இலை சாப்பாட்டை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் நம்முடைய வாழை இலை சாப்பாட்டை எடுத்துக்கொள்கிறோம் என்றால், அந்த இலையை பாருங்கள், நடுவில் சாதம், சுத்தி சாம்பார், ரசம், மோர், குழம்பு, 4 விதமான பொரியல், கூட்டு, பாயசம், வடை, அப்பளம்னு ஒவ்வொன்றும் அது அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல இருக்கும். அது அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல தனித்தன்மையோடு இருக்கு. இதுவும் ஒன்னோட ஒண்ணு கலக்கல, சண்டை போடல. ஆனா சாப்பிடும் போது நாம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பிரியாணி பதத்துக்கு கொண்டு வந்துருவோம். அது வேற விஷயம். ஆனாலும் அந்த பரிமாறுதலில் ஒரு நல்லிணக்கம் இருக்கு பாருங்க. அதுதான் நகோமி. நம்ம வாழ்க்கையிலையும் வேலை, குடும்பம், ஆரோக்கியம், கனவுகள்னு பல பதார்த்தங்கள் இருக்கு. நாம என்ன தப்பு பண்றோம்னா எல்லாத்தையும் ஒன்னா கொட்டி ஒரு அவியல் மாதிரி ஆக்கிடுறோம். வேலை பார்க்கும்போது வீட்டு நினைப்பு, வீட்டுல இருக்கும்போது வேலை டென்ஷன். அதனாலதான் வாழ்க்கை ஒரு ருசி இல்லாம ஒரே கசப்பா இருக்கு. நகோமி என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனியான மதிப்பு கொடுங்கள். வேலை செய்யும் போது வேலையை மட்டும் முழு மனதோடு செய்யுங்கள். குடும்பத்தோடு இருக்கும் போது போனை நோண்டாம அவங்களோட மட்டும் இருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இணக்கம் இருக்கு. அந்த இணக்கத்தை உருவாக்குறது தான் நகோமியோட முதல் படி. சரி, நம்ம வாழ்க்கையோட வெவ்வேறு பகுதிகளை தனித்தனியாக பிரிச்சு ஒரு இணக்கத்தை கொண்டு வர்றதுதான் நகோமின்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நமக்குள்ளேயே இருக்கிற சண்டையை என்ன பண்றது?
வாங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த கட்டத்தில் முரண்பாடுகளினுடைய அழகு குறித்து பார்ப்போம். இப்போ ஒரு நிமிஷம் யோசிங்க, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு. ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்துட்டே ஒரு யூடியூபரா ஆகணும்னு ஆசை இருக்கும். நமக்கு ஜீன்ஸ் போடுறது பிடிக்கும், பட்டு வேட்டி கட்டுறதும் பிடிக்கும். நாம் என்ன நினைக்கிறோம்னா ஏதாவது ஒன்னை தான் தேர்ந்தெடுக்கணும், அது இல்லைன்னா இது என்று நாம் யோசிக்கிறோம். ஐடி வேலை என்றால் கிரியேட்டிவிட்டிக்கு இடம் இல்லை, பாரம்பரியமா இருந்தா மொடர்னா இருக்க முடியாதுன்னு ஒரு பொய்யான சுவரை நமக்கு நாமே உருவாக்கி கொள்கிறோம் நண்பர்களே. ஆனால் நகோமி சொல்வது, நீங்க ஒரு இன்ஜினியராகவும் இருக்கலாம், ஒரு கலைஞனாகவும் இருக்கலாம், நீங்க ஆன்மீகத்திலையும் இருக்கலாம், அறிவியலையும் நம்பலாம், ஐடி கம்பெனியில கோட் சூட்டோட வேலை பார்க்கலாம், அது மாதிரி வீக்கெண்ட்ல கரகாட்டம் ஆடுறதும் தப்பில்லை. வெவ்வேறு விஷயங்களை இணைக்கும் போதுதான் ஒரு தனித்துவமான அழகான கலவை நமக்குள்ளே உருவாகும். உங்களோட முரண்பாடுகளை கொண்டாடுங்க, அதுதான் உங்களுடைய அடையாளம், அதுதான் நகோமி. இனிமே நமக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை கொண்டாட நாங்க ஆரம்பிச்சிடலாம். ஆனா நம்முடைய கனவு, நம்முடைய பேஷன் இது சமூகத்தோட பார்வைக்கு எதிரா இருக்கும் போது என்ன செய்யறது? ஒரு புரட்சியை உண்டாக்கணுமா? நண்பர்களே, மூன்றாவது விஷயம் தனித்துவமும் சமூகமும் குறித்தது. நம்முடைய இசைஞானி இளையராஜாவை எடுத்துக்கொள்ளலாம். அவர் இசைக்கு வந்த காலப்பகுதியில் கர்நாடக சங்கீதம் மெல்லிசைன்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. அவர் என்ன செய்தார்? நான் இந்த சிஸ்டத்தையே மாற்றப் போகிறேன்னு சொல்லி சண்டை போடல. அவர் நம்முடைய கிராமத்து வயல்வெளிகள்ல கேட்ட நாட்டுப்புற இசையையும் மேற்கத்திய கிளாசிக்கல் இசையோட பிரம்மாண்டத்தையும் ஒன்றாக சேர்த்தார். அந்த பழைய சிஸ்டத்துக்குள்ளேயே ஒரு புதுவிதமான இணக்கத்தை உருவாக்கினார். அவர் ஒரு புரட்சியாளரா மாறல, ஒரு படைப்பாளியா மாறினார். இங்கதான் நமக்கான மிகப்பெரிய பாடம் இருக்கு. யூடியூப்ல பல பேர் சொல்ற மாதிரி ஒரு புதுசா ஒரு விஷயம் செய்யணும்னா உடனே வேலையை ராஜினாமா செய்யணும், ஊரை விட்டு ஓடணும்னு நினைக்கிறோம். அது ஒரு கிளர்ச்சி மனப்பான்மை. ஆனால் நகோமி என்ன சொல்லுதுன்னா, நீங்க வேலையில இருந்துட்டே உங்களுடைய பேஷனை ஒரு பகுதி நேர திட்டமாக ஆரம்பிக்கலாம். சமூகத்தோட விதிகளுக்கு உட்பட்டே உங்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்த முடியும். கலவரம் செய்வதல்ல படைப்பு, நிம்மதியாக, அமைதியாக, இணக்கமாக உருவாக்குவதுதான் உண்மையான படைப்பு. சரி, நகோமியோட அடிப்படை தத்துவங்கள் எல்லாம் அருமையாக இருக்கிறது. ஆனால் தத்துவம் வயிற்றை நிரப்பாதே. நம்முடைய அன்றாட போர்க்களத்துல, அதாவது டிராபிக்லையும் ஆபீஸ்லையும் இதை எப்படி நாங்க பயன்படுத்துறதுன்னு சில நுட்பங்களை அடுத்ததா நான்காவதா பார்க்கலாம். நிஜ வாழ்க்கையில நம்முடைய அன்றாட போராட்டங்களை நாங்க எப்படி நகோமியை பயன்படுத்த போறோம்? முதலாவது உதாரணத்துக்கு, காலையில எழுந்திருச்சு இந்த டிராபிக்ல மாட்டும் போது வர்ற கோபத்தை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை.
நாம என்ன பண்ணுவோம்? கோபப்படுவோம், ஹோன் அடிப்போம், திட்டுவோம். இது டிராபிக்கோட சண்டை போடுறது. நகோமியினுடைய வழி என்ன? அந்த டிராபிக்கை ஏற்றுக்கொள்வது. அந்த வாகன நெரிசல் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒரு நல்ல பாட்காஸ்டை கேட்கலாம், ஒரு ஆடியோ புக்கை கேட்கலாம் நண்பர்களே. இந்த மாதிரி குழப்பத்துக்குள்ளே ஒரு இணக்கத்தை உருவாக்குங்கள். அதே மாதிரிதான் நம்முடைய காரியாலயங்களில் சில பேர் இருப்பார்கள், தேவைக்கு அதிகமாக பேசுவார்கள், நம்முடைய வேலையை தட்டி பறிப்பதற்கு நோட்டமிட்டு கொண்டே இருப்பார்கள். அவர்களை பார்க்கும்போது இவனை எல்லாம் எங்கிருந்துடா பிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி தோணும். அவர்களோடு சண்டை போட்டா நம்முடைய நிம்மதிதான் கெட்டு போகும் நண்பர்களே. நகோமியினுடைய வழி என்ன? கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் வெறுப்பு இருக்க தேவையில்லை. உங்களுக்கு அவங்கள அறவே பிடிக்காம இருக்கலாம், அது உங்களுடைய சுய உரிமை. ஆனால் ஒரு டீமாக, ஒரு அணியாக வேலையை முடிக்க அவர்களோடு அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதுதான் சமூக இணக்கம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல குணத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. எதுவுமே இல்லை என்றால் இவ்வளவு மோசமான மனிதர்களும் கூட இருக்கிறார்கள் என்று கற்றுக் கொடுத்ததற்கு நன்றின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வேலையை பாருங்க நண்பர்களே. இந்த வீடியோ பதிவோட நோக்கம் உங்களுக்கு ஜப்பானிய தத்துவத்தை கற்றுக் கொடுப்பதல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைத்த நிம்மதியை, அமைதியை, பேலன்ஸை மீட்டெடுப்பதுதான். இப்போ நீங்க செய்ய வேண்டியது நண்பர்களே, டிராபிக் நகோமி, அதாவது அடுத்த முறை டிராபிக்ல மாட்டும் போது கோபப்படுறதுக்கு பதிலா ஒரு நல்ல பாட்காஸ்ட கேட்க போறீங்க. ஆபீஸ் நகோமி, உங்களுக்கு பிடிக்காத அந்த சக ஊழியர்கிட்ட நாளைக்கு ஒரு சின்ன புன்னகையாவது செய்ய முயற்சி பண்ணுங்க. அடுத்து சுய நகோமி, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை ரசிக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுடைய சூப்பர் பவர். நகோமி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். சின்ன சின்ன விஷயங்களை இணக்கத்தை உருவாக்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிம்மதியாக மாறும். அந்த போர்க்களம் ஒரு பூங்காவாக மாறும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு புதிதான சிந்தனைகளையும் ஆழமான சிந்தனைகளையும் தந்திருந்தால் மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நிம்மதியையும் வாழ்க்கையின் சமநிலையையும் பேண விரும்பக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய சிந்தனையோடு சந்திப்போம்.